என்ன வீடியோ சொல்லிடலாமா?
அந்த விண்ணில் ஆனந்தம்,
ம் சொல்லிடுறேன்.
எங்க டெஸ்ட் கார்டு எடுங்க.
இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின்
அதெல்லாம் இல்லைங்க.
இல்லை.
சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அந்த மழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம்.
ஹாய் மக்களே, நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் நாங்க சொல்லுவோம். அந்த வீடியோ என்ன அப்படிங்கறத வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதனால வரைக்கும் இதோட அப்டேட் நாங்க கொடுக்கவே கிடையாது. ஏன்னா இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு சின்னதா அப்டேட் கொடுக்கலாம் அப்படிங்கறதுனால வந்து நாங்க சின்னதா ஒரு அப்டேட் கொடுக்கலாம்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் போகலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கான்
அப்படியே பக்கத்துல இருக்கான ஹைப் ஹைப் கீழே எங்கள் வீடியோ கீழே ஹைப்புன்னு வந்து வருங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் வந்துட்டு எங்களோட வீடியோஸ் வந்து நிறைய பக்கம் ஷேர் ஆகும்.
அதை
நாங்களும் வந்து கொஞ்சம் வெளியே தெரியும். நிறைய பேர் அக்கா நீங்கள் வீடியோ போடுறீங்க, நீங்கள் அந்த அளவுக்கு இன்னும் ரீச் ஆக மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களும் ரீச் ஆகிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. எங்களுக்காக நீங்கள் வந்து இந்த ஒரு சப்போர்ட் வந்து பண்ணி கொடுங்க. ஓகேங்களா?
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
அது என்ன ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ அப்படின்னா, ரொம்ப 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 சஸ்பென்ஸாக வச்சிருந்தோம் இத்தனை நாளா.
நான் சொல்கிறேன்.
நாங்கள் இது ஏன் இன்னைக்கு சொல்றோம் அப்படின்னா, சரி போதும், ரொம்ப சஸ்பென்ஸ் வச்சு ரொம்ப நெருக்க வேண்டாம், அதை போட்டு டப்புன்னு உடச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மூலம் சொல்லலான்ட்டு வந்துட்டோம். அது என்ன அப்படிங்கிறத சரவே சொல்லுவா.
ஆமாங்க, அது என்ன வீடியோ சொல்லிடலாமா?
ம் சொல்லிடுறேன்.
எங்க டெஸ்ட் கார்டு எடுங்க. அதெல்லாம் இல்லைங்க.
இல்லைங்க, வெறும் பாக்கெட்டு
எங்களை பற்றி ஃபுல்லாக எங்கள் வீடியோஸ் பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். எந்த இது எது எது எப்படி எப்படி நடக்கும், எது எது வாய்ப்புகள் இருக்கும் இருக்காதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்க. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தப்பாக யாரும் நினச்சிக்காதீங்க. ஜஸ்ட்டு சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் நான் வந்து சொன்னேன். என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு எங்கள் வீடோட அப்டேட்.
அப்டேட்,
அப்டேட்னா இந்த வீடு கிடையாது, இந்த வீட்லேயே கொஞ்சம் அப்டேட் வரும். சில சில சேஞ்சஸ்லாம் பண்ணுவோம், அந்த அப்டேட் வரும். ஆனால் அடுத்த
புது வீடோட அப்டேட்.
புது வீடோட அப்டேட்டு ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பு போடுறோம்.
ஆமாம்,
அப்புறம் வந்துட்டு அந்த இதில் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க.
ம் வீடு ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் கிளிப் போட்டுக்கோ. உடனே சஸ்பென்ஸ், இந்த சஸ்பென்ஸ் மேட்ரு சொல்லிட்டோம்.
கிளிப்
பட் கிளிப் போட்டோம் அப்படின்னா வந்து அவங்க அவ்வளோதான் முடிஞ்சிடும். அது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போட்டுக்கலாம்.
சத்தியமாக இதனால் வரைக்கும் யாருக்கிட்டையும் நாங்கள் வந்து இது பண்ணதே கிடையாது, சொன்னதும் கிடையாது. வீடியோஸில் ஒரு நாள் கூட சொன்னோம். ஆனால் நாங்கள் இடம் வாங்கணும் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து கண்டிப்பாக நடக்கும், அது ஒரு பக்கம் நடக்கும். ஆனால் இது வந்து என் என் லைஃப்பில் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது வருஷமாவே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி நடக்குமா அப்படின்லாம் நான் யோசிச்சு கூட பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து நடந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மை, உழைப்பு, கஷ்டங்கள், இழப்புகள், அப்புறம் வந்து ஏச் ஏசுகள், அது சொல்லுவாங்க ஏச்சுகள் சொல்லுவாங்க, ஏச்சுகள், முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது, நிறைய சாபங்கள், நிறைய பேரோட க பல் எரிச்சல், வயிற்று, இது எல்லாமே இருந்து அது எல்லாமே கடந்து ஒரு தூண்டில் போட்டு அதில் மீன் சிக்குமா சிக்காதா அப்படின்னு வந்து போவாங்களே பார்த்தீங்களா கடலுக்கு. ஆனால் மீன் சிக்குச்சுன்னா அவங்களுக்கு வந்து பெரிய லாபம், சிக்கலைன்னா அந்த அன்னைக்கு அவங்களுக்கு நட்டம். அதே மாதிரி தான் இத்தனையும் பார்த்தீங்கன்னா அந்த வலைக்குள்ளே தான் அடைச்சி வச்சு இப்போ இது எல்லாமே உடைக்கிற மாதிரி வந்து ஒரு பெரிய விஷயம் உண்மையாலுமே எங்கள் ஃபேமிலியில் வந்து நடக்க போகுது. ரொம்ப ஹாப்பி. ஸோ வந்து நான் உண்மையாலுமே வந்து நான் வந்து பெருமைப்படுறேன். எதுவுமே அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நான் இது நாள் வரைக்கும் நினச்சிருக்கேன். இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கேன். ஸோ ஹார்ட் ஒர்க் வந்து நெவர் ஃபெயில்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து
உண்மையாலுமேங்க பக்கா ஹார்ட் ஒர்க் மேன். எல்லா விஷயமும் ஆமா.
எங்களுக்கு தெரியும் எவ்வளோ இழப்புகள், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியும். நாங்கள் கூடவே இருந்து பார்க்குறோம், எங்களுக்கு தெரியும். ஸோ வந்து அந்த ஒரு விஷயம் கை கூடுறதுக்கான நேரம் வந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான், ரொம்ப வருஷம் இத்தனை வருஷம் பொறுத்தவரை இன்னும் கொஞ்ச நாளில் வந்துட்டு அது வந்து ஒரு நிறைவேற போகுது அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அது வந்து ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபுல் அப்டேட் நாங்கள் வந்து கொடுத்துட்றோம்.
கண்டிப்பா சொல்றோம்.
இது ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் அப்டேட் தான். நான் கண்டிப்பாக அது இப்போ எப்படி இருக்குங்கிறத மட்டும் நான் உண்மையாலுமே நீங்கள் அக்கா இவ்வளோ சொல்கிறீங்க டெஸ்ட்டு வச்சு சொல்லாதீங்கக்கா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வந்து நினைக்கலாம். ஒரு கொஞ்சமாக மட்டும் ஒரு வீடியோவோ ஏதோ ஒரு கிளிப்போ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து போட பார்க்குறேன். ஓகேங்களா? ஏன் <laughs> கண்டிப்பாக நான் போட பார்க்குறேன்.
எங்கிட்ட தானே அந்த வீடியோ இருக்குது. நான் காமிக்கட்டப்போ.
இது நாள் வரைக்கும் சொல்ல ஏன் சொல்லணும்னு எனக்கு தோணலை, ஆனால் வந்து இன்னைக்கு சொல்லணும்னு வந்து எனக்கு தோணியிருக்கு. யார், என்ன, எப்படி, அது எப்படி நடந்துச்சு, எப்படி சாத்தியம் அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக வந்துட்டு சக்ஸஸ் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம்.
ஒவ்வொருத்தரோட ஆமா. ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஆசை தான் அது வந்து இவங்களுக்கு அவங்களுக்குன்னெல்லாம் கிடையாது. மனுஷனா பொறந்தா எல்லாத்துக்கும் இந்த கனவு வந்து இருக்கும். வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்டான அந்த ஒரு பிறப்பிலேயே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். கூடவே பிறந்த மாதிரி அந்த ஒரு எய்ம் மட்டும் எது க கிடைச்சி கிடைக்காம போனாலும் நமக்கு ஒரு நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், நமக்குன்னு ஒரு இடம் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் உண்டானது. ஸோ அது அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. ஸோ அந்த சஸ்பென்ஸ் வந்து நான் ஆக்சுவலாக வந்து நான் இப்போ சொல்லிட்டேன், நான் வந்து உங்களுக்கு காமிக்க மாட்டேன் அப்படின்னு. ஆக்சுவலாக நான் வந்து ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சஸ்பென்ஸில் இருந்த விஷயத்தை இப்போ நாங்கள் டப்புன்னு போட்டு உடச்சிட்டோம். ஸோ அதை வந்து இப்போ டக்குன்னு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் மாதிரி அதை கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் என்ன வந்து வந்து சர்ப்ரைஸ் கொஞ்சம் ரொம்ப கம்மியாயிரும். அதனால் உங்களுக்கு இன்னும் பிக் சர்ப்ரைஸ் வெயிட் பண்ணி அந்த சர்ப்ரைஸ் வந்து ஓப்பன் பண்ணாதான் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால தான் நான் வந்து காமிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். இவன் வந்து வீடியோலாம் காமிச்சிட்றேன் அப்படிங்கிறான். பட் நான் வந்து காமிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன அப்படிங்கிறத தி- அவங்களுக்கு தான் சொல்லிட்டோம்ல நம்ம.
காமிச்சா தானே அவங்களுக்கு தெரியும் என்ன அப்படிங்கிறது. ஜஸ்ட் சின்ன சின்ன ஒரு ஜஸ்ட் ஒரு இத்துணூண்டு வீடியோ கிளிப்ஸ்ல மட்டும் அப்படிங்க.
சரி, ஓகே, இப்படி ஒரு மூணு செகண்ட். ஓகே,
அதுக்கப்புறம் வந்து அதோட ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் வந்து எப்படி இதால் எப்படி வந்துச்சு, இதுக்காக எவ்வளோ உழைச்சிருக்காங்க, எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தது அதில் அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த சக்ஸஸ் ஆகி வரப்ப ஒரு எனக்கு தெரிஞ்ச அந்த கண்ணீர் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை, கனவு, அது வந்து ஒன் பை ஒன்னா நடக்குது அப்படின்னா அது முடியிறப்போ கண்டிப்பா அந்த நம்ம கஷ்டப்பட்டது, நம்ம உழைச்சது, அந்த உழைப்பு என்னைக்கு வீணாகாது. அதுக்கான ஆனந்த கண்ணீர் கண்டிப்பா வரும். யாருக்கா இருந்தாலும் வரும். அழுகவே மாட்டேன்னு சொல்றவங்க கூட வெளியே வேணா கண்ணீர் வராமல் இருக்கலாம், மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள அந்த ஆனந்த கண்ணீர் இருக்கும். உள்ளுக்குள்ளேயே அழுகுவாங்க, அது வெளியே காமிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து கண்ணீரா காமிச்சிருவாங்க, ஒரு சிலர் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து அந்த ஆனந்தத்துல அந்த சந்தோஷத்துல ஒரு கண்ணீர் விடுவாங்க. என்னம்மா என்னை பொறுத்தளவுக்கு நானும் கூட அப்படித்தான். வெளியே கூட நிறைய உங்க பார்த்தா தெரியும், நான் சிரிச்சுட்டே ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கும், அழுகிற மாதிரிலாம் தெரியாது. எனக்கு பிடிச்ச விஷயம் ஒன்று ரொம்ப நடந்துருச்சு அப்படின்னா அது உள்ளுக்குள்ள ஒரு ஆனந்தத்துல ஒரு சந்தோஷமா ஒரு கண்ணீர் வரும். அது எனக்கு மட்டும் தெரியும், எனக்கு மட்டும் அது ஃபீல் ஆகும், யாருக்கும் தெரியாது.
நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக நினைக்கிறேன் உண்மையாலுமே.
அந்த மாதிரி தான் அது.
என்ன ஒவ்வொரு விஷயத்துல அந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்ம இருந்து பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இந்த அளவுக்கு வந்து இப்படி ஒரு உண்மையாலுமே நான் வந்து அப்படிதான் நினைக்கிறேன். ஆனால் நான் சொல்லிக்கிறது இல்லை வெளியே, அதை வந்து கேட்டுக்கிறதும் இல்லை, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிக்கிறது இல்லை, அதோட அப்டேட்ல என்னன்னு நான் கேட்கறதும் இல்லைங்களா. ஆனால் இருந்தாலும் பட் வந்து நான் ஒரு ப்ரௌடாக நினைக்கிறேன். அவன் கூடிய சீக்கிரம் அது வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு இன்னமும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து எனக்கு வந்து அது ஒரு கண்ணீர் இருக்குது, என்னடா ஆனால் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் இப்போ வரைக்கும் நான் நினச்சிருக்கேன். அவன் கஷ்டமே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். ஆனால் கஷ்டத்தையும் நான் கொடுத்தது கிடையாது. நான் யாரை சொல்கிறேங்கிறத நான் கண்டிப்பாக வந்து நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன்.
ரொம்ப எமோஷ்னல், ரொம்ப எமோஷ்னலான ஒரு விஷயம். அதனால தான் ரொம்ப பேச பேச ரொம்ப எமோஷ்னல் ஆகி ஃபீல் பண்ணி இப்போ இவ பேச பேசவே அழுதுவா போல அந்த மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப எமோஷ்னலான ஒரு விஷயம். நம்ம நினைச்சது கூடிய சீக்கிரத்துல கை கூட போதும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
எங்களுக்கு அது ரொம்ப எமோஷ்னலான ஒரு விஷயந்தான். எல்லாரும் வந்துட்டு என் சர்வசாதாரணமாக நினைக்கலாம், எங்களுக்கு ஒரு எமோஷ்னலான விஷயந்தான். இதுவே நாங்கள் இவ்வளோ தூரம் இழுத்து பேசுகிறோம் அப்படின்னா அதுக்குள்ளே அதுக்குள்ளே இருக்கிற வலிகள், கஷ்டங்கள் வந்து அதில் இருக்கிறது பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் இவ்வளோ தூரம் பேசுகிறது வந்து அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு உங்கள் எல்லா எல்லாத்துக்கும் வந்து ஒரு உணர்வு ஒரு உணர்வு பூர்வமாக வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த வீட்டோட கனவு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நிறைவேறதுக்கு ரெண்டு மாதம் இருக்கா?
ஒரு டூ த்ரீ மந்த் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு பிக் சர்ப்ரைஸான ஒரு வீடியோ கிளிப்பு முக்கியமா அதை பத்தின ஃபுல் வீடியோ கண்டிப்பா வரும்.
கண்டிப்பாக வரும். நீங்களும் வந்து வெயிட் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? நாங்கள் ஒவ்வொன்றும் வந்து என்ன சொல்கிறோம் மாமா, கீழே பாலக்கால் போடுறது பேஸ்மாட்டம் எதையுமே நாங்கள் வந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல, பிடிக்கல. ஆனால் வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கோம்.
இருக்கு, குட்டி குட்டியா கிளிப் இருக்கு, பத்திரமா இருக்கு.
இருக்கு, அந்த வீடியோஸ்லாம் இருக்கு. எப்படி இருந்து எப்படி இருந்து எவ்வளோ மேலே வந்திருக்குது, இப்போ எவ்வளோ மேலே இருக்குது அப்படிங்கிறது வீடியோஸ் இப்போ வரைக்கும் நான் வந்து ஒன்றுன்னா ஒன்றுன்னா ஒன்று வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். கண்டிப்பாக இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இது இந்த அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நான் அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா? யாரும் வந்து திட்ட வேண்டாம், தப்பாக நினச்சிக்கோங்க. ஆனால் இந்த அக்கா ரொம்ப பில்டப் பண்ணுறாங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேங்கிறீங்க, என்ன வேலைக்கு போகிறீங்க, ரொம்ப சீன் போடாதீங்க, பில்டப் பண்ணாதீங்க, இவங்களை கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், நான் போகிற இடத்துல எனக்கு பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து காமிக்கவும் முடியும், சொல்லவும் முடியும். இப்போ வரைக்கும் வந்துட்டு நான் வந்து ப அங்கே வந்து பர்மனெண்ட்டு நான் கிடையாது, டெம்பரவரி தான். அதனால் வந்துட்டு தான் நான் அந்த விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட இந்த வேலை அப்படின்னு நான் ஷேர் பண்ணிக்க கிடையாது.
சொல்லல.
இல்லைன்னா நான் சொல்லியிருப்பேன், இந்த வேலைக்கு தான் போகிறேன்னு நான் ஓப்பனாக சொல்லியிருப்பேன். அதனால தான் நான் வந்து அதை ஷேர் பண்ணாமல் இருக்கேன். சேலரி எவ்வளோங்கிறத நான் வந்து சொன்னேன். ஆனால் நிறைய பேர் வந்து சொல்ல கிடையாது. நீங்களே நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க. என்னோட சேலரி அதுதான், அவ்வளோ. அதனால் நம்ம பர்மனெண்ட் இல்லை, நம்ம டெம்பரவரியாக தானே போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறனால தான் நான் அதோட டீட்டெயில்ஸ் எதுவுமே நான் சொல்லக்கூடாது, வேறு எதுவுமே கிடையாது. இது எல்லாமே ஒரு சில காலம்தான் சொல்லி சொல்லுவாங்களா. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இதுவும் கடந்து போகும்.
கண்டிப்பா எல்லாமே கடந்து போகும்.
கண்டிப்பாக.
கெட்டதா இருந்தாலும் சரி, நல்லதும் நடக்கும். பட் நல்லதும் கடந்து போய் அது கெட்டதுக்கு தான் வர வரும். ஏன்னா மாறி மாறி வாழ்க்கையில இன்பம் துன்பம் ரெண்டும் வர்றதானே. அந்த மாதிரி தான். என்ன வேலை செய்யறாருன்னு சொல்லியாச்சு, சம்பளம் வந்து என்னங்கிறது சொல்லியாச்சு. அது பர்மனெண்ட்டாக இருக்க போறதில்ல. அதனால வந்து அதை பற்றி பெருசாக நாங்கள் சொல்லலை சொல்லலை அதனால
இன்னும் சொல்லலை என்ன வேலைங்கிறத சொல்லலை. கண்டிப்பாக அதான் சொல்லிட்டேன், நான் வந்து பர்மனெண்ட் கிடையாது, டெம்பரவரி தான் சொல்லி சொல்லிட்டேன்.
ஆனால் என்ன கேவலமாக திட்டுறாங்க கமெண்ட்ல, நீ வேலைக்கு போடா நாயே, நீ எல்லாம் வெட்டி தண்டமாக இருக்கிற அப்படி இப்படின்னு.
அப்புறம் ஏ நீ என்ன மாமா இப்பெல்லாம் பேட் கமெண்ட்ஸ் பண்றவங்கள நீ வந்து கண்டு நீ அதை கண்டுக்கவே கண்டுக்காத.
இல்லை சொல்கிறேன், அந்த மாதிரி கண்டுக்காம இருந்தாலே
நல்ல கமெண்ட்ஸ் ஒருத்தர் தான் பண்றாங்க, நல்ல கமெண்ட்ஸ் நம்மளுக்கு பத்து பேர் பண்றாங்க, அவங்க கமெண்ட்ஸ் நீ படி. நீ அதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த வேலை செய்ய முடியாது. நான் நிறையவே இதை கத்துக்கிட்டேன், நீ இப்போ நீ கத்துக்கிற. ஏன்னா இந்த வீடியோஸ் ஹேண்டில் பண்றது நான் தான், அந்த கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கொடுக்கறது நான் தான். இவர் இந்த பேட் கமெண்ட்ஸை மட்டும் தெளிவா படிச்சுக்குவார், நல்ல கமெண்ட்ஸை படிக்க மாட்டாரு.
ஆக்சுவலாக நான் நான் வேலைக்கு போகிறது தெரியறதில்ல, வெளி வெளியே காமிச்சுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லையே. ஏன் நானும் போகிறேன், சம்பாதிக்கிறேன், சரிங்களா?
ஒரே டிரைவர்னா என்னன்னா ரெகுலராக நம்மளுக்கு வண்டி வாடகை இருக்காது. என்ன அப்படின்னா அடுத்தவங்க வண்டி கூப்பிட்டாலும் போய் தான் ஆகணும். அதிகமாக பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க, திடீர்னு வாங்குவாங்க, திடீர்னு நைட்டு போயிட்டு மூணு மணி நாலு மணிக்கெலாம் வருவாங்க. அதெல்லாம் வந்து நைட்டில் நாங்கள் போகிறதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து போட முடியுமா?
எப்படி எடுக்க முடியும்?
முடியாது. நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிரும் போனார்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சாமி ஏமெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா போ போயிடுவார்.
அப்போ கிளம்பிடுவேன்.
ஸோ டிரைவரோட பொழப்பே அதுதான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். வண்டியெல்லாம் வச்சு லாரியெல்லாம் வச்சு ஓ ஓட்டிக்கிட்டு இருந்தால் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரெகுலராக இருந்துகிட்ருக்கோம்.
இருந்துட்டு இருக்கோம்.
நம்ம வந்து சும்மா ஒரு ட்ராவல்ஸ் மாதிரி போகிறோம். இதே மாதிரி ஆக்டிங் டிரைவராக கூப்பிட்டாலும் போகிறோம்.
ரூட்டா போறோம் அப்படிதானே. மீதி நேரத்துல சும்மாவே தானே இருப்போம். அதனால உங்களுக்கு அப்படி தெரியும்.
சும்மாவே ஏ சும்மா எங்கே இருக்கிற, வேலை பார்த்து தான் இருக்கிற.
இல்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம். இருந்தாலும் அவங்களுக்கு அப்படி சும்மாவே இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால நீங்க சொல்லிட்டீங்களோ என்னமோ. பட் நீங்க சொன்னதுக்காக நான் கோச்சிக்கல.
அதாவது உழைப்பு, உடல் வந்து நாங்கள் வந்து வரு உடலை வருத்திக்கிட்டு வேலைகள் செய்கிறோம்.
இதுதான் உண்மை.
உடல் வ வருத்தாமே நிறைய வேலைகள் செய்கிறோம். ஓகே, வீடியோஸ் எடுக்கிறது வந்து நம்ம கஷ்டப்படுறோம் இல்லைன்னு சொல்ல அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டும்தான் இதில் வந்து நம்ம வந்துட்டு ஒரு இன்கம் எடுக்க முடியும். ஓகேங்களா? சும்மாவே உட்காந்துருந்தா அதுவும் பண்ண முடியாது. இதுவும் பண்ணுறோம். இப்போ வந்து ட்ரெஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம். இது ஒரு மாதம் வேலைக்கு போகிறனால ஸ்டாப்பில் இருக்குது. அதோட அப்டேட் நாங்கள் சீக்கிரம் கொடுப்போம்.
கண்டிப்பா வரும்.
அதுக்கான வேலைகளும் போயிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் மாமாவோட வேலைகளும் இருப்போம். ஒரு பக்கம் வந்து எஸ்பிஐ, நிறைய பேர் நீ எஸ்பிஐங்கிறியே, நீ என்னடா பண்ண ஒன்றுமே பண்ணலன்னு சொல்கிறீங்க.
<laughs>
அது ஒரு அது எங்களால் வீடியோ போட முடியுது. அது போட்டால் அங்கே பிரச்சனை, ஹெட் ஆஃபீஸ்க்கு போயிருன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை.
இருக்குங்க. எல்லாமே இருக்கு. வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
ஒ ஒவ்வொரு வேலைகளும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு. இப்போ யூடியூப்னா யூடியூப் இடத்துல யூடியூப்ல இந்த வீடியோ தான் போடணும், இந்த கண்டென்ட் போடக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு எப்படி ரூல்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ அந்த மாரி தான். ஒரு ரூல்ஸ ஃபாலோ பண்ணி.
அதே மாதிரி இந்த இதில் வந்து இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாம விட்டிங்கன்னா என்னடா உங்கள் சேனல் போயிடும்.
அந்த மாரி தான்.
ஓகேங்களா? அது தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி தான் நம்ம ஒரு பக்கம் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதோட அப்டேட் கொடுக்கக்கூடாது, நீங்கள் அதை பற்றி பேசக்கூடாது, நம்ம பேசக்கூடாது. ஏன்னா வந்துட்டு நம்ம அந்த இடத்துல இருக்கிறோம், அவங்க மேலே என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டுதான் ஆகணும்.
கேட்டு தான் ஆகணும்.
அந்த மாதிரி இடத்துல இருக்கிறோம். ஸோ அதனால தான். ஆனால் பட் வந்து எங் எங்களுக்கு வர சம்பாத்தியம் வந்து எங்கள் குடும்பத்தை நாங்கள் பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக தான் நாங்கள் இருக்கிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம்.
உங்களை விடைபெறுறது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
கூடிய சீக்கிரம் வந்து வெயிட் பண்ணுங்கள். அதோட அப்டேட் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரம் கொடுக்க பார்க்குறேன்.
சீக்கிரம் வரும்.
ஓகேங்களா? பாய்.
பாய்.